இந்த பிரனிய நாள் அகிரக காலம் என்பதை குறித்து ஒரு முக்கியமான ஒரு ஆறு ஏழு குறிப்புகளை சொல்ல விரும்புகிறேன் பிரசங்கிகளின் மூணாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் பிரசங்கி மூணு பதினேழு சகல எண்ணங்களையும் சகல செய்திகளையும் தீர்க்கும் காலம் இனி இருக்கிறபடியால் சண்மார்க்கணையும் துன்மார்க்கணையும் தேவன் நியாயந்திருக்கிறார் சகல எண்ணங்களையும் சகல நியாயம் தீர்க்கும் காலம் இனி இருக்கிறபடியால் இனிமே என்ன காணும் இனிமே என்ன காலம் வருது சகல எண்ணங்களையும் சகல செய்திகளையும் நியாயம் தீர்க்கிற காலம் எண்ணம் எப்படி இருக்கோ ஏன் ஞானசனத்துக்கு ஒப்பு கொடுக்க மாட்டேங்கிறியோ அது உன் எண்ணத்துல என்ன நிலைமையில உன் எண்ணம் என்ன எண்ணத்துல இருக்கிறியோ ஏன் உபதேசத்துக்கு உன்னை கை கொள்ள ஒப்பு கொடுக்க மாட்டேங்கிறியோ என்ன எண்ணத்துல இருக்கிறியோ அல்லது அந்தரங்க வாழ்க்கையில என்ன செய்தி என்ன செயல்களை செய்து கொண்டிருக்கிறாயோட இனி அதாவது வசனம் சொல்வது இன்றைக்கே அணுகிறது காலம் இன்னைக்கே ரட்சியனால் இனி செய்திகளையும் எண்ணங்களையும் நியாயிக்கிற காலம் இருக்கு இனி வர்ற நாள்ல நான் ஜபத்துக்கு வரேன் இனி வர்ற காலங்கள்ல நான் மூழ்கி செய்யறேன் இனி வர்ற காலங்கள்ல நான் வந்து ஆத்தமாக இன்னைக்கே நீ பண்றதா இருந்தா பண்ணு இன்னையிலிருந்து பண்றதா இருந்தா பண்ணு இன்னையிலிருந்து ஸ்டார்ட் பண்றதா இருந்தா எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணிக்க அலையா இனி அப்படிங்கிறது என்ன சொல்லுதுன்னா சகல எண்ணங்களையும் சகல செய்திகளையும் நியாயம் இருக்கிற காலம் இனி வருகிறதா வருகிறதா இருக்கிறபடியா இருக்கிற சன்மார்க்கனையும் தொன்மார்க்கணையும் நியாயம் இருப்பார் சன்மார்க்க தெரியுமா சன்மார்க்கு தெரியுமா பத்தியா இருப்பான் தான தர்மம் பண்ணுவான் டெய்லி அன்னதானம் போடுவான் டெய்லி கோயிலுக்கு போய் கற்பூரம் கொடுத்துவான் சூடம் சாப்பிடாணி கொடுத்துவான் அம்மா அப்பாவை போனுங்க அம்மா அப்பாவை கவனிப்பான் செய்ய வேண்டிய கடமைகளை செய்வோம் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியதை செய்வோம் ஒரு தீமைக்கு ஈடுபட மாட்டான் ஒண்ணும் செய்ய மாட்டான் நல்லா தான் இருப்பான் அவனுக்கு விருப்பமான தெய்வத்தை கும்பிடுவான் அவனுக்கு விருப்பமான இடம் இல்லை வந்து போய் பூஜைக்கு கலந்துக்குவான் எல்லாருமே போய் குடும்பத்துக்குமே சன்மார்க்கம் சண்மார்க்கம் வகுத்திருக்கிற பாதை இதுதான் தெரிஞ்சோம் அதை கைக்குள்ள கொள்ள தன்னை அர்ப்பணிப்பதே கிடையாது இனி வருகிற காலம் எப்படிப்பட்ட காலமா இருக்கு சகல எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் நியாயம் தீர்க்கும் காலம் இனி வருகிறதா இனி இருக்கிறபடியால் சண்மார்கடையும் தொன்மார்க்கடையை என்ன பண்ண போறாரு நியாயம் இரண்டாவது இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் உன்னத பாட்டு பனிரெண்டு பூமியிலே புஷ்பங்கள் காணப்படுகிறது குருவிகள் பாடும் காலம் வந்தது காட்டு புறாவின் சத்தம் நமது தேசத்தில் கேட்கப்படுகிறது அல்லா இங்க ஒரு முக்கியமான வசனம் சொல்லப்பட்டிருக்கு பூமியிலே புஷ்பங்கள் காணப்படுகிறது இந்த காலம் பூமியிலே புஷ்பங்கள் காணப்பட போகிற காலம் அலைவழியா

நற்குணம் தேவனுக்கு பிரியமான ஆத்துமாக்கள் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழுகிற புஷ்பங்கள் ஆங்காங்கே காணப்படுகிறது அடுத்தது குருவிகள் பாடும் காலம் அப்படின்னா என்னன்னா குருவிகள் அப்படிங்கிறது பறக்கும் தன்மை உடையது இன்னைக்கு அநேக பரிசுத்தவான்கள் வருகையிலே அவ எடுத்து ஆயத்தமாக ஆண்டவரை அனுதினமும் பாடி ஆராதித்துக் கொண்டிருக்கிற ஒரு போட்டு அந்த போகிறோயா அதான் குருவிகள் பாடும் காலம் வந்தது அப்ப குருவிகள் பாடும் காலம் என்னது அநேக பரிசுத்தவான்கள் சிறகடித்து பறந்து போக்குறாங்க பண்ணதுக்கு மத்திய ஆகாயத்துக்கு போக்குறாங்க அந்த கிறிஸ்துவனுடைய ஆட்சியில சிக்காம ஒரே இவை பொழுதுல சரசரவு பறந்து ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்திருக்கிற சிறகை பயன்படுத்தி கத்தோடைய பரிசுத்தத்தை கொண்டு ஓட போகிறார்கள் பறந்து ஏகி போக போகிறார்கள் அதான் குருவிகள் பாடும் காலம் வந்தது எப்போ இனி இனி நடக்க போறது இப்ப நான் சொல்லிட்டு

யாரிடல் நர்சாட்சி உள்ளவர்கள் உன் கண்ணாலே பார்க்க நீ இதுவரைக்கும் ஒப்பு கொடுக்காம இதுவரைக்கும் உன்னை தள்ளி தள்ளி போட்டு யார் வருகையில போக போறாங்கிறது நீ உனக்கு தெரிய ஆரம்பிச்ச இனி யாரு கத்தருக்கு பிரியமானவங்க யாரு கத்தருக்கு பிரியம் இல்லாதவங்கன்னு தெரிய ஆரம்பிச்சுதான் கூட்ட குருவிகள் பாடும் காலம் வந்தது யார் வருகையில ஆண்டவர் வரும்போது படபடன்னு பறந்து அவரோடு சேர்ந்து மத்திய ஆகாயத்துக்கு போகக்கூடிய

காட்டுப்புறாவின் சத்தம் தேசத்திலே கேட்கப்படுகிறது தெரியுமா உலகத்தோடு சேராத மனிதர்களோடு சேராத மனித பாரம்பரியத்தோடு சேராத மனித ஜென்மங்களோடு கலந்து வாழாத தனித்து வாசம் பண்ணக்கூடிய அனுதினமும் அழுது அழுது கொண்டே இருக்கக்கூடிய முனங்காலை தேய்த்து கொண்டிருக்கின்ற உள்ளத்தை உடைத்துக் கொண்டிருக்கிற புத்தவர்களாக இருக்கிற மணவாட்டியாகி கிருஷ்ணவர் கேட்டேன் இதான் காட்டுப்புறாவின் சத்தம் கேட்குதுன்னு சொல்றார் இதெல்லாம் ஆவிக்குரிய அர்த்தம் அலைலுவயா அலைலோயா தத்தனுக்கு சோத்திரம் இந்த உன்னத பாட்டை அவர் புத்தமாவையா ஆரம்பிச்சிருக்கேன் இல்லை எனக்கு அந்த ஒரு வெளிப்பாட கொடுத்து அதை படிக்க படிக்க எனக்கு ரொம்ப ஆழமான சிந்தனை இன்ன வரைக்கும் உன்னத பாட்டை பத்தி நிறைய புத்தகம் வந்திருக்கு நானும் படிச்சிருக்கேன் ஆனா இன்னைக்கு இப்ப கொடுக்கிற வழிபாடு என்னையே அப்படியே கொடுக்குது தேவன் வரப்போகிற வருகையை குறித்தும் மனவாட்டியை குறித்தும் மனவாளனை குறித்துமான வழிபாடுகள் அவ்வளவு வருது காட்டுப்புறாவின் சத்தம் தேசத்தில் கேட்கப்படுகிறது அலையிலுயா அப்படின்னா தேசத்துல இன்னைக்கு அநேக பரிசுத்தவான்கள் வா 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 எழுந்து வா மனவாட்டியே மனவாடியே என் குறாவே என் உத்தமியே எழுந்து வா என்று நம்மை ஆண்டவர் அழைக்கிற காலமா இனி வருகிற சத்தம் நம்ம சாமரி தாச ஒரு பாட்டு இதில் பாடியிருக்க ரொம்ப அருமையான பாட்டு அலை லோயா காட்டு பூரா சப்தம் ஓ காட்டு பூரா சப்தம் கேட்குது அல்ல அப்ப இந்த பாட்டு ரொம்ப ஒரு அருமையான பாட்டு இந்த உன்னத பாட்டுங்கிறது காட்டு புறாங்கிறது யாரு தனித்து தேவன் தேவனோடு நெருங்கி உறவாடி வாசம் பண்ணி ஜனங்களை வா என்று அழைக்கின்ற அல்லது தேவனை மாவு என்று மாருமென்று கூப்பிடுற கண்ணீர் விடுற தனித்து இருக்கிற காட்டு அது வந்து நாற்குறாவரோடலாம் சேராது அது தனியே இருக்கும் ஹ Alleluia தனியே இருந்து கண் கட்டி இருக்கும் அதான் காட்டுப்புறாவின் சத்தம் கேட்கும் காலம் Alleluia Alleluia యేசாயா என்ற தீர்க்கதரிசி புத்தகம் இருபத்தி ஒன்னாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனப்படைய ஏசையா இருபத்தி ஒன்னு பனிரெண்டு அதற்கு ஜாமக்காரன்